அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தமிழும் கிறித்தவமும். அதில் வந்து தமிழில் ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா பொறுமைக்கும் எல்லை உண்டு. அதாவது பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு என்றதை வந்து சில பேர் வார்த்தை அப்படின்னு சொல்கிறாங்க, சில பேர் பழமொழின்னு சொல்கிறாங்க. அது வார்த்தை அப்படின்னு சொல்லக்கூடாது, பழமொழி சொல்லணும். ஏன் பழமொழி சொல்லணும் அப்படின்னா, பழமொழி என்பது ஒரு விஷயத்தை மக்களுக்கு உணர்த்துவதற்காக உருவாக்கப்பட்டது. அதாவது மிகப்பெரிய கருத்துக்களையும் வந்து தத்துவங்களையும் ரகசியங்களையும் வெளிப்படுத்தும் விதத்தில் அமைக்கப்படுவது தான் பழமொழிகள் அப்படின்னு சொல்லலாம். அதனால் பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு என்பதை வந்து நம்ம என்ன சொல்லலாம்னா பழமொழின்னு சொல்லலாம். பொதுவாகவே பொறுமைக்கு எல்லை என்ற ஒன்று கிடையவே கிடையாது. பொறுமைக்கு எல்லை என்ற ஒன்றை யார் வந்து வரையறுத்து கொண்டு வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு வந்து அந்த பொறுமையின் எல்லையை கடக்கும்போது கோபம் என்பது வரும். எப்படி வரும் அப்படின்னா, ஒருத்தருக்கு எந்த விஷயம் பிடித்திருக்கிறதோ அந்த விஷயத்தை பற்றி இன்னொருவர் வந்து இழிவுபடுத்தும் போதோ, அசிங்கப்படுத்தும் போதோ, கேவலப்படுத்தும் போதோ, அவமானப்படுத்தும் போதோ அவர்களுக்கு அந்த கோபம் என்பது வரும். ஆனால் வந்து பொறுமைக்கு எல்லை என்ற ஒன்றை யார் வரையறுத்து வைத்துக் கொள்ளவில்லையோ அவங்களுக்கு அந்த கோபம் என்பது வராது. பொதுவாகவே வந்து பொறுமைக்கு எல்லையை வந்து வரையறுத்து வைத்து கொண்டவர்கள் ஒரு சாதாரண மனிதர்களாக தான் இருப்பார்கள். அவங்களுக்கு தான் கோபமே வரும். ஆனால் பொறுமைக்கு எல்லை என்ற ஒன்றை வரையறுத்து கொள்ளாமல் யார் இருக்கிறார்களோ அவர்கள் வந்து சாதாரண மனிதர்களாக இருக்க மாட்டார்கள். உயர்ந்த நிலையில் இருப்பார்கள், ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலையில் இருப்பார்கள், உண்மையை உயர்ந்த நிலையில் இருப்பார்கள். அவர்கள் மட்டும்தான் பொறுமைக்கு எல்லை என்ற ஒன்றை வரையறுத்து கொள்ளாமல் இருப்பார்கள் அப்படின்னு வந்து நம்ம தெளிவாக சொல்லலாம். புத்தர் புத்தர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா வந்து ஊர் ஃபுல்லாக தன்னுடைய கருத்துக்களை சொல்கிறாரு, போதங்க போதனைகள் செஞ்சுட்டு வர்றாரு, பிரசங்கங்கள் பண்ணிகிட்டே வர்றார். அப்படி ஒரு நாள் அவர் பிரசங்கம் பண்ணிட்டு வரும்போது அவர் பிரசங்கம் பண்ணிவிட்டு அவர் வந்து உட்காண்ட்ருக்கார். உட்காண்ட்ருக்கும் போது மக்கள் மத்தியில் அவர் உட்காண்ட்ருக்கும் போது ஒரு ஆள் ஏஞ்சி, நீ வந்து நல்லவன் கிடையாது, கெட்டவன், நல்லவன் மாதிரி நடிக்கிற, மக்கள் மத்தியில் போய் பேசுகிற, திருட்டுத்தனம் பண்ணுற, ஏமாத்துற, உன்னையும் ஒரு நல்லவன் எல்லாம் நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு கண்ட மட்டுக்கு வாயில் பேசினவங்க புத்தர் அமைதியாக இருக்கார். ஆனால் அவர் சுற்றி இருக்கவங்க வந்து கோவப்பட்டு அவரை வந்து திட்டுற அளவுக்கு போய் அடிக்க அளவுக்கு போனோன்னா புத்தர் அமைதியாக இருக்கார், அவரை விட்டுருங்கன்ட்டு. அதெல்லாம் திட்டிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, போயிடுறார். எல்லாரும் வந்து என்ன இது மாதிரி புத்தர் இவ்வளோ அமைதியாக இருக்காரா, பொறுமையாக இருக்காரா அப்படின்னு நினச்சி சொல்லும் போது எல்லாரும் கேட்குறாங்க, ஏன் நீங்கள் எவ்வளோ அமைதியாக இருந்தீங்கன்னா, இருங்க பிறகு பார்த்துக்கொள்ளலாம் அப்படின்னு வந்து சொல்லிடுறார். மறுநாள் மறுநாள் அவன் வந்து வரான். ஸ்ட்ரெயிட்டாக வந்தோடனே எல்லோரும் என்ன நேற்று திட்டிட்டு போன வந்தானா இவன் இது மாதிரி என்ன பண்ண போகிறான் அப்படின்னு சொல்லும்போது வரான். ஐயா நேற்று உங்களை திட்டிட்டேன், தவறாக திட்டிட்டேன், வீட்டில் போய் தான் நினச்சி பார்த்தேன் நீங்கள் எவ்வளோ பெரிய உயர்ந்தவர், எவ்வளோ உயர்ந்த நிலையில் இருக்கார், நான் திட்டி கூட நீங்கள் அமைதியாக இருந்தீங்க, அதனால் என்னை வந்து மன்னிச்சிடுங்க, நான் வந்து உங்களை அசிங்க அசிங்கமாக பேசிட்டேன், ஏளனமாக பேசிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு வந்து சொல்கிறான். அப்போ புத்தர் சொல்கிறார், உன்னை மன்னிக்க வேண்டிய அவசியமே கிடையாதுப்பா, எப்பவுமே ஒருத்தர் வந்து ஒரு பொருளை கொடுத்தாங்க அப்படின்னா அந்த பொருளை நம்ம வாங்கி வச்சோன்னா தான் அதை திருப்பி கொடுக்கணும். ஆனால் வந்து நான் நீ நேற்று என்னை திட்டினதை நான் வந்து வாங்கிக்கவே இல்லையா, அப்புறம் உனக்கு எப்படி நான் திருப்பி கொடுக்க முடியும், உன்னை எப்படி நான் மன்னிக்க முடியும், அதனால் உன்னை மன்னிக்க முடியாது, நீ பேசிய அத்தனை பேச்சுகளையும் நான் வந்து என்னுள் எடுத்துக்கொள்ளவில்லை, நான் ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு வந்து சொல்கிறார். அதை கேட்டால் அவன் காலில் விழுந்து என்னை மன்னிச்சிடுங்க ஐயா அப்படின்னு சொல்லும் போது தான் புத்தர் சொல்கிறார், எப்போவுமே பொறுமை இருக்கணும், பொறுமையின் எல்லை கடந்தால் தான் பக்கம் வரும், பொறுமையை எல்லையை கடக்காமல் இருந்தால் நம்ம அமைதியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க சீடர்களுக்கு வந்து சொல்கிறார். ஸோ புத்தர் வந்து அவருக்கு எவ்வளோ அசிங்கமாக பேசியும் அவர் பொறுமைக்கு ஒரு எல்லை என்ற ஒன்றை வரையறுத்து கொள்ளாமல் இருந்த காரணத்தினால் எவ்வளவு அசிங்கப்பட்டாலும் அவர் வந்து அமைதியாக இருக்கிறார். அப்போது பொறுமைக்கு எல்லை என்ற ஒன்றை அவர் வரையறுத்து கொள்ளவில்லை, அவர் ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலையில் இருக்கிறார், உண்மையை உணர்ந்த நிலையில் இருக்கிறார் அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ கிறிஸ்தவம் கிறிஸ்தவம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இயேசு கிறிஸ்து ஒரு வசனம் வந்து சொல்கிறார். அவர் வாழ்க்கை நடந்த ஒரு விஷயம் மத்தேயு மத்தேயு பதினெட்டில் இருபதுலேருந்து இருபத்தி மூணு வரைக்கும் ஒரு விஷயம் வந்து இருக்குது. அவர் அதை பேசுகிறார். அவர்கிட்ட அவர் வந்து பொதுவாகவே இயேசு கிறிஸ்து நிறைய இடங்களெல்லாம் போய் நிறைய பேசியிருப்பார், போதனைகள் பண்ணியிருப்பார், பிரசங்கங்கள் செஞ்சிருப்பார், தன்னுடைய கருத்துக்களை மக்கள் ஏற்றுக்கொள்ளும் விதத்தில் சொல்லியிருப்பார். ஸோ அது மாதிரி இவர் சொன்னதை வச்சு அவர் விசாரணை பண்ணுறாங்க. அப்படி விசாரணை பண்ணும்போது என்ன சொல்கிறாங்க, பிரதான ஆசிரியன் இயேசுவினிடத்தில் அவருடைய சீசரை குறித்தும் அவரை குறித்தும் அவரை பேசியது குறித்தும் அவர்கிட்ட வந்து விசாரிக்கிறாங்க. அப்போ விசாரிக்கும் போது இயேசு சொல்கிறார், நான் வந்து வெளியரங்கமாய் உலகத்துடனே பேசினேன், ஜெபாலயங்களிலும் யூதர்கள் எல்லாரும் கூடி வருகின்ற தேவாலயத்திலும் எப்பொழுதும் உபதேசித்தேன், அந்தரங்கத்தில் நான் ஒன்றும் பேசவில்லை. அப்போ இயேசு சொல்கிறாரு, நான் வந்து எங்கே தனியாக பேசினேன், தனி ரூம்ல பேசினேன் இல்லையே, மக்கள்லாம் கூடி வருகிற இடத்துல பேசினேன், ஜெப ஆலயங்களை பேசினேன், தேவாலயத்தில் நான் வந்து பேசினேன், யூதர்கள் எல்லாம் கூடி வருகின்ற இடத்துல வந்து பேசினேன், நான் தனிப்பட்ட முறையிலேயோ அந்தரங்கத்திலேயோ ரசி ரகசியமாகவோ நான் எதுவுமே பேசவில்லையே அப்படின்னு சொல்றார். அப்படி பேசிட்டு அடுத்தது சொல்றார், அடுத்த நீர் என்னிடத்தில் விசாரிக்க வேண்டியது என்ன, நான் சொன்னவர்களை கேட்டவர்களிடத்தில் விசாரியும், நான் பேசினவைகளை அவர்கள் அறிந்திருக்கிறார்களே என்றார். அதாவது நான் வந்து எல்லா இடத்துலையும் பேசியிருக்கேன், ரகசியமாக பேசலை. அப்படி பேசும்போது அதை கேட்ட மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. அப்போ நான் சரியாக பேசினேன்னா, தப்பாக பேசினேன்னா, இல்லை எல்லார் மனசு வருத்தப்பட்டு பேசினேன்னா, இல்லை இழிவுபடுத்தி பற்றி பேசினேன்னா, நான் என்ன பேசினதை வந்து கேட்டவங்ககிட்ட போய் கேட்டுக்கோ, அவங்க நான் என்ன பேசினேன்னு சொல்லுவாங்க. நான் ஒன்றும் ரகசியமாக பேசலை, அவங்கக்கிட்ட போய் விசாரி, அவங்க நான் பேசினது என்னன்னு தெரிஞ்சிருக்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, பிரதான ஆசிரியர் இது மாதிரி எல்லாரையும் திட்டினோன்னே இவன் என்ன பண்ணுறான், ஒருத்தன் பக்கத்துல இருந்து சமீபத்தில் இருந்த சேவகரில் ஒருவன் பிரதான ஆசிரியனை இப்படியா உரைப்பதென்று அவர் கன்னத்தில் ஓர் அறை அறைந்தான் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நீ இது மாதிரி பேசுறியா, ஓவராக பேசுறியா, நீ எப்படி பேசலாம், எதிர்த்து பேசுறியன்னு சொல்லி அரைஞ்சிட்டான். இந்த இடத்துல அவர் வந்து என்ன பண்ணணும் இயேசு அப்படின்னா வந்து அமைதியாக இருந்து போயிருக்கணும். ஏன்னா அவர் வந்து ஏற்கனவே வந்து பொறுமைக்கு இலக்கணமாக இருந்திருக்கார். ஒரு கணத்தில் இருந்தால் மறுகணத்தை காட்டு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருந்தவர். அந்த இடத்துல என்ன பண்ணுறாரு அப்படின்னா, பொறுமையின் எல்லையை வந்து அவர் கடந்து, நான் வந்து தகாத விதமாய் பேசினேனே ஆகில் தகாததை ஒப்புவி, தகுதியாய் பேசினேனே ஆகில் என்னை ஏன் அடிக்கிறாய் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்குறார். என்னன்னா, இயேசு அவனை நோக்கி, நான் தகாத விதமாய் பேசினதுண்டானால் தகாததை ஒப்புவி, நான் தகுதியாய் பேசினேனே ஆகில் என்னை ஏன் அடிக்கிறாய் அப்படின்னு சொல்லி இயேசு இது சொல்றார். இயேசு அந்த பொறுமையின் எல்லையை வைத்திருந்தார். அந்த எல்லையை கடந்து அவரே சொல்றார், என்னையே அடிக்கிற அப்படின்னும் போது பொறுமைக்கு எல்லை உண்டு. அந்த எல்லையை வந்து ஒவ்வொருவரும் தங்களுக்கென்று ஒரு எல்லையை வகுத்து வைத்திருக்காங்க. அந்த எல்லையை கடக்கும்போது அவர்களுக்கு கோபம் வரும் என்பதை வந்து இயேசு அவருடைய வாழ்க்கையில நிரூபிக்கிறார். அதே மாதிரி புத்தர் வந்து அந்த கோபத்துக்கு, அதாவது அந்த கோபம் வருவதற்கு காரணத்தை வந்து அவர் ஏற்படுத்திக்கவே இல்லை. பொறுமைக்கு எல்லையை வந்து அவர் வகுத்து வைத்துக் கொள்ளவில்லை என்ற காரணத்தில் அவருக்கு கோபம் வரல. இயேசு கிறிஸ்து பொறுமைக்கு ஒரு எல்லையை வகுத்து வைத்து கொண்ட காரணத்தால் இது வந்து கோபம் வந்தது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ பொறுமைக்கு எல்லை என்று ஒன்று கிடையவே கிடையாது. பொறுமை யாரை பொறுத்து மாற்றமடைகிறதோ அவர்கள்தான் எல்லையை வந்து வகுத்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஸோ பொறுமை தன்னுடைய எல்லையை கடக்கும்போது கோபம் வரும். பொறுமைக்கு எல்லை என்ற ஒன்று இல்லை என்றால் கோபம் என்பது வராது. பொதுவாகவே பார்த்தோம்னா பொறுமைக்கு வந்து எல்லை, இப்போ ரெண்டு நாடு இருக்குது, நாட்டுக்கு நடுவில் லேண்டில் வந்து நிலத்தை பிரித்து இது போட்டுடுறாங்க, வேலியெல்லாம் போட்டு இதெல்லாம் போட்டு எல்லையை வகுத்து வச்சிருக்காங்க. அந்த எல்லையை கடக்கும்போது ரெண்டு நாட்டுக்கு இடையே வந்து சண்டை வருது. அதே மாதிரி ஆகாயத்தில் வந்து அவங்களுக்குன்னு ஒரு எல்லையை வகுத்து வச்சிருக்காங்க, அந்த எல்லையை தாண்டும் போது சண்டை அப்படின்றது ஏற்படுது. அதே மாதிரி நீர்லையும் வந்து எல்லை என்ற ஒன்றை வகுத்து வச்சுருக்காங்க, தாண்டும் போது சண்டை. எல்லை என்ற ஒன்று எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் கோபை என் கோபம் என்ப ஒன்று உருவாகும், சண்டை என்பது உருவாகும், பழிவாங்கும் உணர்ச்சி உருவாகும், எல்லாமே உருவாகும். ஸோ நம்ம கோபம் என்ற ஒன்று வராமல் இருக்க வேண்டுமென்றால் எல்லை என்ற ஒன்று இல்லாமல் இருக்க வேண்டும். அது நமக்கும் இருக்க வேண்டும், நாட்டுக்கும் இருக்க வேண்டும், வீட்டுக்கு இருக்க வேண்டும், எல்லா இடத்துக்கும் இருக்க வேண்டும். ஸோ பொறுமைக்கு எல்லை உண்டு. இந்த பழமொழி என்ன சொல்ல வருது அப்படின்னா, பொறுமைக்கு எல்லை ஒன்ற என்ற ஒன்றை யார் ஒருவர் உருவாக்கி வைத்துக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு கோபம் என்பது வரும். பொறுமைக்கு எல்லை என்ற ஒன்றை யார் வரையறுத்து கொண்டு வைக்கவில்லையோ அவங்களுக்கு கோபம் என்பது வராது. ஸோ பொறுமைக்கு எல்லையை வகுத்து வைத்து கொண்டவர்கள் வந்து சாதாரண மனிதர்களாக இருப்பார்கள். பொறுமைக்கு எல்லை என்ற ஒன்றை வரையறுத்து வைத்து கொள்ளவில்லையோ அவர்கள் வந்து உயர்ந்த நிலையில் இருப்பார்கள், ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலையில் இருப்பார்கள், உண்மையை உணர்ந்த நிலையில் இருப்பார்கள், மக்களுக்கு தொண்டு செய்யும் நிலையில் இருப்பார்கள். எனவே பொறுமைக்கு எல்லை உண்டு என்ற பழமொழி எதை சொல்கிறது என்றால், பொறுமைக்கு எல்லை என்ற ஒன்றை வகுத்து வைத்து கொண்டால் கோபம் வரும். பொறுமைக்கு எல்லை என்ற ஒன்றை யார் வகுத்து வைத்து கொள்ளவில்லையோ அவங்களுக்கு கோபம் என்பது வராது என்பதை தான் வந்து இந்த பழமொழி சொல்லுது. ஸோ இப்போது தமிழும் கிறிஸ்தவமும் சொல்லும்போது அந்த பழமொழியும் இயேசு கிறிஸ்துவும் சொன்ன அந்த இதை நம்ம எடுத்து பார்த்தோமேனால் ரெண்டு பேரும் ஒரே ஒரு விஷயத்தை வந்து சொல்லுவாங்க. பொறுமை வந்து எல்லையை கடக்கும்போது கோபம் என்பது வரும். பொறுமைக்கு எல்லையை வகுத்து வைத்து கொண்டவர்களுக்கு பொறுமையின் எல்லையை கடக்கும்போது கோபம் வரும். பொறுமைக்கு எல்லை என்ற ஒன்றை யார் வரையறுத்து கொண்டு வைக்கவில்லையோ அவங்களுக்கு கோபம் என்பது வராது. இதுதான் ரெண்டு ரெண்டு இதுவும் தமிழும் கிறிஸ்தவமும் சொல்லக்கூடிய விஷயம் என்பதை நாம் தெரிந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.